சிவபெருமானுக்கும் அந்தகாசூரனுக்கும் இடையே போர் நடத்தல். சிவபுராணம். சுக்கிராச்சாரியாரின் இந்த தந்திரத்தால் தேவர்களின் எண்ணிக்கையும் அவர்களின் வலிமையும் குறைந்து கொண்டே இருந்தது. இதை எப்படியாவது தடுத்தாக வேண்டும் என எண்ணிய தேவேந்திரன் தனது மாய வித்தைகளை பயன்படுத்தத் தொடங்கினார். அதாவது அந்தகாசூரனை அவ்விடம் விட்டு அகட்டி சுக்கிராச்சாரியாரை மது அருந்தச் செய்வதே அவரது எண்ணமாகும். அந்தகாசூரனின் சேனாதிபதியான விசுசன் ஒரு பெரிய சேனையுடன் சென்று தேவியுடன் இருந்த தேவர்களையும் அவர்களுக்கு பாதுகாப்பாக இருந்த சக்திகளையும் தாக்கத் தொடங்கினார். அவர்களின் தாக்குதல் எல்லை மீறவே விசுசன் தனது சுயரூபமான ஒரு பெரிய பாம்பாக அனைவரையும் தாக்கத் தொடங்கி அவர்களை விழுங்கவும் செய்தான். தேவியின் ஆபத்தை உணர்ந்த முனிவரான சிவபெருமான் தன்னிடம் கோப அனலுடன் கரங்களில் இருந்த அம்பினால் விசுசனை கொன்றார். தேவேந்திரனுடன் வந்த சில தேவர்கள் அவர்களை தாக்க முற்படுவது போல் அந்தகாசூரனின் கவனத்தை திசை திருப்பினார்கள். மற்ற தேவர்கள் பெண் ரூபம் கொண்டு மது கிண்ணத்தை சுக்கிராச்சாரியாரிடம் அளித்தனர். மாதுகள் ரூபம் கொண்ட தேவர்கள் கொடுத்த மதுவை பருகியதும் சுக்கிராச்சாரியார் மயக்கமுற்றார். மயக்கம் அடைந்த சுக்கிராச்சாரியாரை தனது திவ்ய பலத்தால் கனியாக மாற்றினார் தேவேந்திரன். அந்தகாசூரனை தாக்கி அவன் கவனத்தை திசை திருப்பிய தேவர்கள் அவ்விடம் விட்டு அகன்றனர். நிகழ்வது யாது என அறிவதற்குள் இது தேவர்களின் சதியே என்பதனை உணர்ந்த அந்தகாசூரன் தனது குருவை காணச் சென்றான். ஆனால் குரு அவ்விடம் இல்லாததை அறிந்து இனி என்ன செய்வேன் என்று எண்ணத் தொடங்கினான். மயக்க நிலையில் இருந்த சுக்கிராச்சாரியாரை இந்த நிலையில் வைத்திருப்பது என்பது அவ்வளவு எளிதல்ல என்பதை உணர்ந்த தேவேந்திரன் கனியை முனிவர் உருவத்தில் இருந்த சிவபெருமானிடம் கொடுத்தார். தேவேந்திரன் அக்கனியை கொடுக்க சர்வமும் உணர்ந்த சர்வேஸ்வரரான அவரும் அக்கனியை விழுங்கினார். ஒரு சாதாரண முனிவர் எனது படைகளை அழிக்க இயலாது. ஏன் தேவர்களே பார்த்து பயம் கொள்ளும் எனது படையை எவராலும் வெற்றி கொள்ள இயலாது என்று மமதையில் சென்ற அந்தகாசூரனின் படைகள் அனைத்தையும் முனிவர் அழித்து அசுர வீரர்களை வதம் செய்வதை கண்டு அதுவரை அச்சம் என்பதை அறியாத அந்தகாசூரன் என்ன செய்வது, தனது சேனையின் பலமானது குறைந்து வருகின்றதே என எண்ணினான். அந்தகாசூரனுக்கும் சிவபெருமானுக்கும் போர் நடப்பதை அறிந்த தேவர்கள் மானுட ரூபம் தரித்து முனிவருக்கு உதவியாக வந்தனர். தனது படையில் இறந்தவர்களை உயிர்ப்பிக்க குருவின் துணை வேண்டும் என்பதனை அறிந்த அந்தகாசூரன் தன்னுடைய குலகுருவான சுக்கிராச்சாரியாரை தேடிச் சென்றான். இனியும் போரை தொடர விரும்பாத அந்தகாசூரனின் முடிவு நெருங்கியதை உணர்ந்த சர்வேஸ்வரன் அவனின் முடிவு என்பது தனது மனைவியால் மட்டுமே முடியும் என்பதை உணர்ந்து தனது மனைவியான பார்வதி தேவியை ஒரு குகையில் தனித்திருக்க சப்த கன்னியர்கள் மற்றும் தேவர்களின் துணையோடு இருக்க முனிவரான சர்வேஸ்வரன் போருக்கு சென்றார்.
இந்த சூழல் பார்வதி தேவியின் அடுத்த நிலைக்கும் ஒருவித மறைமுக காரணமாகும். பின்பு அந்தகாசூரன் சுக்கிராச்சாரியாரை கண்டதும் அவரிடம் அசுர வீரர்களை தேவர்கள் அழித்துக் கொண்டிருப்பதாக கூறி அவரை போர் நடக்கும் இடத்திற்கு அழைத்து வந்தான். அந்தகாசூரன் கூறியது போலவே தேவர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து அசுர வீரர்களை தாக்கியதை கண்டதும் கோபம் கொண்டு தேவர்களை தாக்க முற்படுகையில் குருவே, தாங்கள் பெற்ற வரத்தின் மூலம் இறந்த வீரர்களை உயிர்ப்பித்தால் நாம் தேவர்களை எளிமையாக வென்று விடலாம் என்றும் கூடவே அந்த முனிவரையும் அழித்து விடலாம் என்றும் கூறினான் அந்தகாசூரன். தேவர்கள் அனைவரும் அசுர சேனைகளை அழித்துக் கொண்டே இருந்தனர். இருப்பினும் அசுர வீரர்கள் வந்து கொண்டே இருப்பதை அறிந்த தேவேந்திரன் இதில் அந்தகாசூரன் ஏதோ சூழ்ச்சி செய்து கொண்டிருப்பதாக உணர்ந்தார். முனிவரின் துணைவி தனியாக குகையில் இருப்பதை அந்தகாசூரன் ஒற்றர் மூலம் அறிந்தான். இதுவே சரியான தருணம் என எண்ணி அவ்விடத்தை அடைய முற்பட்டான். ஆனால் தான் சுக்கிராச்சாரியாருடன் இருப்பதே முக்கியம் என்பதை அறிந்ததும் தனது சேனாதிபதியான விசுசனை அனுப்பி முனிவரின் துணைவியை கவர்ந்து வர ஆணையிட்டான். அந்தகாசூரனின் சூழ்ச்சியை முறியடிக்க தேவேந்திரன் சில தேவருடன் அந்தகாசூரனை தேடிச் சென்றார். அங்கு அசுர குரு எம்பெருமானிடம் பெற்ற சஞ்சீவினி மந்திர சக்தியால் இறந்த அசுர வீரர்களுக்கு உயிர் அளித்து மீண்டும் போருக்கு அனுப்பி கொண்டிருந்தார்.